அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K investment idea channel. நீ நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து Astra Microwave Products. இந்த கம்பெனியோட ஷேர் பிரைஸ் வந்து இன்னைக்கு ஒரு ஆறு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. அதுக்கு என்ன காரணம், ஏன் அது ஏறுனுச்சு, இதோட ஃபியூச்சர் க்ரௌத் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனியோட ப்ரைஸ் வந்து இன்னைக்கு ஒரு எட்நூற்றி பத்து ரூபாயிலேருந்து எட்நூற்றி அறுபத்தெட்டு ரூபா வரைக்கும் சேஞ்ச் ஒரு ஏறி ஏற்றம் கொடுத்துருக்கு. அப்புறம் மீண்டும் வந்து இப்போ எட்நூற்றி இருபது ரூபா ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த பங்கு. இந்த பங்கோட ரேட்டு சடனாக ஏறினது காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இவங்க வந்து இந்தியன் கவர்மெண்ட் டிஃபென்ஸ் சைட்லேருந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. அதோட நெட்ஒர்த்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இரநூத்தி அறுபத்தி ஆறு கோடிக்கு மதிப்பிலான ஒரு ஆர்டர் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து இவங்களோட ஜாயிண்ட் வெஞ்சர் கம்பெனியான அஸ்ட்ரா ரஃபேல் காம்சிஸ் பிரைவேட் லிமிடெடுங்கிற ஒரு கம்பெனி உங்களுக்கு வந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் கம்பெனி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கம்பெனி சேர்ந்து தான் இந்த க இந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கான்ட்ராக்ட் மூலமாக இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் நட ரன் ஆக போகுதுன்றதுனால இந்த கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்னைக்கு ஒரு ஆறு பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. ஸோ அதோட கான்ட்ராக்டில் அவங்க என்னென்ன எடுக்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இந்த கம்பெனி எடுத்திருக்க ஆர்டரில் இவங்க என்ன மெட்டீரியல் செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்னாக்க, ஏர்ஃபோர்ஸுக்கு தேவையான ninety three additional software defined radios, அதாவது ஏர்ஃபோர்ஸில் ஏர்கிராஃப்ட் ஃபைட்டருக்கு தேவைப்படுற ஒரு சாஃப்ட்வேர் வந்து வித் டி டிஃபைன் ரேடியோஸ் மூலமாக செஞ்சு கொடுக்குறது இவங்க வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் S B C two cards and network centric operation application இதையும் இவங்க வந்து செஞ்சு கொடுக்குறதா ஆர்டர் எடுத்திருக்காங்க. ஸோ இதனோட நெட் ஒர்த்து பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி எட்டு எட்டு கோடி மதிப்பிலான ஆர்டரை வந்து இவங்க எடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த Astra Microwave Products லிமிடெடோட பிஸ்னஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் என்னன்னு இருக்கும் பார்த்தோம்னா, designs, development and manufacture of subsystem for radio frequency and microwave systems. இதை வந்து எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, defence sector, space sector, meteorology and telecommunications, இந்தந்த ஏரியாஸ்லாம் வந்து இவங்களோட ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்டோட அப்ளிகேஷன் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, designing, developing, manufacturing and supplying high value added R F and microwave super components, subsystems and system findings for defence, space, telecommunication, meteorology and civil communication applications. So இவங்களோட ப்ராடக்ட்டை வந்து இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ரெவன்யூ. இந்த கம்பெனிக்கு ரெவன்யூ எந்தெந்த செக்மெண்ட்ஸில் கிடைக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இவங்களுக்கு டிஃபென்ஸ் செக்டர் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் ரெவன்யூ கிடைக்குது. அடுத்து எக்ஸ்போர்ட்ஸில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ரெவன்யூ கிடைக்குது. ஸ்பேஸ் செக்டரில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு டுவெல் பர்சன்டேஜ் ரெவன்யூ கிடைக்குது. மீட்டரலாஜிக்கல் அண்ட் அதர்ஸில் பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கு ஒரு டூ பர்சன்டேஜ் ஆஃப் ரெவன்யூ கிடைக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஆஸ்ட்ரா மைக்ரோவேவ் ப்ராடக்ட்ஸ் லிமிடெடோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எட்டாயிரத்தி எட்டு கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் எட்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுபது ரூபா, ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா ஐநூற்றி பத்து ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ அறுபத்தி ஒன்று புள்ளி நாலாக இருக்குது. புக் வேல்யூ நூற்றி மூணு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி ரெண்டு நாலு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓசிஇ பதினெட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ பதினஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம்னா அந்த பங்குக்கு ரெண்டாக இருக்குது. இபிஎஸ் பதிமூணு புள்ளி ஏழு. இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பதாக இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்த பங்கோட கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முந்நூற்றி ஆறு கோடி கடன் இருக்குது உங்களுக்கு. லாஸ்ட் இயர் சேல்ஸ் வந்து தொள்ளாயிரத்தி எழுபது கோடியாக இருந்திருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி முப்பது கோடி உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜில் பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் கிடச்சிருக்கு உங்களுக்கு. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இந்த பங்குல பார்த்தோம்னா ஆறு புள்ளி அஞ்சு நாலு பர்சன்டேஜாக இருக்குது. ஸோ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைச்சிட்டே வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து எஃப்ஐஎஸ், டிஐஎஸ் அண்ட் பப்ளிக் வந்து நிறைய ஆக்குபை பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு புள்ளி ஆறு ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. ஸோ இவங்க வந்து ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க ஃப்ரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து. லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் ஒன்று புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜ் வந்து இவங்க வாங்கி ஆக்குபை பண்ணியிருக்காங்க. பப்ளிக் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு எழுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறுபது ரூபாய் போயிருக்கு. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ரூபா அறுபது காசு வரைக்கும் போயிருக்கு. இந்த கம்பெனியோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசன் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசனில் முதல்ல இருக்கிறது ஐடிஐ லிமிடெட், ரெண்டாவது ஆஸ்ட்ரா மைக்ரோவேவ் லிமிடெட், மூணாவது அவன்டல் லிமிடெட். ஸோ இந்த மூணு கம்பெனி தான் வந்து இதுக்கு பியர் கம்பேரிசனில் இருக்குது. இதில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தான் ஆஸ்ட்ரா மைக்ரோவேவ் கம்பெனி. ஸோ இந்த ஐடிஐ கம்பெனியோட ஆர்ஓசி பார்த்தோம்னா மைனஸ் எட்டு புள்ளி நாலு பர்சன்டேஜாக இருக்குது. ஆஸ்ட்ரா மைக்ரோவேவ் ஆர்ஓசி பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி ஏழு ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. அவன்டால் மை லிமிடெடோட மைக் ஆர்ஓசி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு ஜீரோ பர்சன்டேஜாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து இரநூத்தி முப்பது கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் நூற்றி எண்பது கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு நாற்பத்தி ஒன்பது கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு இருபத்தோரு பர்சன்டேஜ் கிடச்சிருக்கு. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஒரு மூணு கோடி கிடச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு பதிமூணு கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் ஆறு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பத்தி நாலு கோடி உங்களுக்கு கிடச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. டேக்ஸ் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு கோடி கிடச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ஆறு ஏழு ருபீஸ்ல இருந்திருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்க போகிறோம். அதாவது year on year profit and loss. கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து மொத்தம் தொள்ளாயிரத்தி ஒன்பது கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா ஒரு எழுநூற்றி பதினேழு கோடி போயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி கிடச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு இருபத்தோரு பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம் வந்து ஒரு இருபத்தி நாலு கோடி உங்களுக்கு கிடச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கோடி பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் ஒரு இருபத்தஞ்சு கோடி நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி கிடச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து உங்கள் டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் டேக்ஸ் நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு ஒரு நூற்றி இருபத்தொரு கோடி கிடச்சிருக்கு. ஸோ அந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு இபிஎஸ் வந்து பன்னெண்டு புள்ளி ஏழு அஞ்சு ருபீஸில் இருந்திருக்கு. டிவிடெண்ட் பே அவுட் பார்த்தோம்னா லாஸ்ட் இயர் வந்து ஒரு பதினாறு பர்சன்டேஜ் ஆஃப் டிவிடெண்ட் வந்து பே அவுட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் வரப்போ ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னாக்க இவங்களுக்கு வந்து ஒரு நூற்றி முப்பது கோடி ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு சேல்ஸ் வந்து தொள்ளாயிரத்தி எழுபது கோடி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பென்சஸ் எழுநூற்றி ஐம்பது கோடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சொல்லியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக ஒரு இரநூத்தி இருபது கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சொல்லியிருக்காங்க. அதர் இன்கம் ஒரு இருபது கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆஃப்டர் டேக்ஸில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு நூற்றி முப்பது கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் பத்தொன்பது கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா மொத்தம் முந்நூற்றி ஆறு கோடி கடன் இருக்குது. அதர் லயபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முந்நூற்றி இருபது கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் ஆயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி எண்பத்தி ஏழு கோடியாக இருக்குது. சிடபிள்யூஐபி பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தொரு கோடியாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இருபத்தி ஏழு கோடியாக இருக்குது. அதர் அசெட்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி. டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து நெட் கேஷ் ஃப்ளோ ஒரு ஏழு கோடி இருந்திருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டியாக மைனஸ் நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி இருந்திருக்கு. Cash from investing activity minus நாற்பத்தி நாலு கோடி. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் பார்த்தோம்னா ஒரு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி. ஓவரால் நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா ஏழு கோடியாக இருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட இன்வெஸ்டார் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து ஆறு புள்ளி அஞ்சு நாலு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி ஆறு ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா பதினாலு புள்ளி ஒம்பது எட்டு பர்சன்டேஜாக இருக்குது. பப்ளிக் கிட்ட எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. ஸோ எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்று புள்ளி நாலு மூணு பர்சன்டேஜாக இருந்திருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம் அப்படின்னா மார்ச்சில் ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு பர்சன்டேஜாக இருந்திருக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூ மூணு புள்ளி ஒன்று மூணு பர்சன்டேஜாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அப்புறம் மீண்டும் ஜூனில் வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு செப்டம்பரில் வந்து செல் பண்ணிட்டு அப்புறம் மீண்டும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சு இப்போ வந்து அஞ்சு புள்ளி ஆறு ஒன்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டிஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி அஞ்சு எட்டு பர்சன்டேஜாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி அப்புறம் மீண்டும் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜுக்கு வாங்கியிருக்காங்க. அப்புறம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. அப்புறம் கொஞ்சோண்டு சேல் பண்ணிட்டு இப்போ மீண்டும் பார்த்தோம்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாலு புள்ளி ஒம்பது எட்டு பர்சன்டேஜ் வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. பப்ளிக் கிட்ட பார்த்தோம் அப்படின்னாக்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நிறையா வச்சிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்து இப்போ வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஒம்பது பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. இந்த கம்பெனியோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எழுபத்தோரு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஈக்விட்டி ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இவங்க வந்து கண்டினியூஸாக டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு ரூபாவும், ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு ரூபாவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி எட்டில் இருபத்தஞ்சு காசு, ரெண்டாயிரத்தி ஒம்பதுல ஐம்பது காசு, அப்புறம் ஐம்பது ஐம்பது காசாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் எழுபது காசு, ஒரு ரூபா, ஒரு ரூபா இருபது காசு, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம்னா ஒரு ரூபா அறுபது காசாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா ரெண்டு ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ டிவிடெண்ட் வந்து எவ்ரி இயர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாலும் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி அஞ்சில் அக்டோபர் மாதம் ஃபேஸ் வேல்யூ வந்து பத்துலேருந்து ஃபேஸ் வேல்யூ ரெண்டாக குறைச்சிருக்காங்க. ஸோ ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டைம்லேருந்து ஒன் இஸ்ட் ஒன்று ரேஷியோவில் போனஸும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபரில் பாருங்க, ஒன் இஸ்ட் ஒன்று ரேஷியோவில் போனஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணி போனஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் டிசம்பர் மாதம் பார்த்தோம் அப்படின்னா ஒன் இஸ்ட் டூ ரேஷியோவில் போனஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பங்கு அப்போல்லாம் யார் யாரெல்லாம் வாங்கி வச்சிருந்தீங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்டாக்கு ஸ்ப்ளிட் ஆகி போனஸ் அடிஷனல் போனஸும் கிடச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு ஒன் இஸ்ட் டூ ரேஷியோவில் வந்து போனஸும் கிடச்சிருக்கும். ஸோ இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் போனஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஒன் இஸ்ட் ஒன்னா இல்லை ஒன் இஸ்ட் டூவாங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும் எந்த ரேஷியோவில் கொடுக்க போகிறாங்கன்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போனஸ் கொடுக்கறதுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த கம்பெனி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் இந்த கம்பெனியோட ஒரு மூணு வருஷம் டேட்டா ட்ரெண்ட் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு டேட்டா எடுத்து வச்சிருக்கிறேன். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தெட்டு ரூபா எண்பது காசு வந்து சேல் ஆகிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஏற்ற இறக்கத்திலே போயிட்டு டிஸ் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாயிலேருந்து ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் ரேஞ்சுக்கு வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி இருக்குது. அப்புறம் மீண்டும் வந்தாச்சு கொஞ்சம் கொஞ்சம் இறக்க ஆரம்பிச்சு ஒரு ஃப்ளாட்டாக போயிட்டு இருந்திருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு மறுபடியும் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பூம் ஆகி அப்படியே ஏற ஆரம்பிச்சது, மேலேயே போய்கிட்டே இருக்குது. ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்துல தான் போயிட்டு ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ரேஞ்சிலே வந்து இறங்கி ஏறி இறங்கி ஏறி கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா ரேஞ்ச் வரைக்கும் போயிருக்கு இந்த பங்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க சின்ன சின்ன ஏற்றம் இருக்கிறது வந்து மறுபடியும் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. எழுநூற்றி ஒரு எழுநூற்றி இருபது ரூபாய் எழுநூற்றி பத்து ரூபா ரேஞ்ச் வரைக்கும் இறங்க ஆரம்பிச்சிட்டு மீண்டும் ஏதாவது ஸ்டாக் ப்ரைஸ் ஏற ஆரம்பிச்சு. இப்போ இந்த ஸ்டாக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து ஒரு புதுசாக ஒரு ஒரு ஆர்டர் ஒன்று எடுத்துருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட் செக்டார் சைட்லேருந்து, அதாவது டிஃபென்ஸ் சைட்லேருந்து ஒரு ஆர்டர் எடுத்துருக்காங்க. ஒரு இரநூத்தி அறுபது கோடிக்கு ஒருத்தர் ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஆர்டரை பேஸ் பண்ணி இவங்களோட ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கை இப்போ வாங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆயிரத்தி முந்நூறுபா ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அண்ட் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு இந்த பங்கை வாங்கலாமா வேண்டாம்ன்றதை உங்கள் சொந்த முயற்சியிலும் அனலைசிஸ் பண்ணிட்டு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த பங்குல இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு போனஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வாங்கி வச்சு வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி போனஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதை பார்ப்போம். கண்டிப்பாக ஸ்டாக் ப்ரைஸ் ஏறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு வாங்கலாமா வேண்டாம்ங்கிறத முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸை இது மாதிரி ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.